அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க போகிற படம் BISON கால மாடன். படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கபடி விளையாட்டின் மீது ஆர்வமாக இருக்கும் தென் தமிழக கிராமத்து இளைஞன் நம்ம கதாநாயகன். ஜாதி பிரச்சனை, அதனால் வரப்படுற அவமானங்கள், வன்முறை, துரோகங்களை கடந்து தடைகளை மீறி தமிழக அணி அப்புறம் இந்திய அணியில் இணைந்து வெற்றி பெற்றாருங்கிறது தான் வெற்றி பெற்றாருங்கிறது தான் இந்த BISON கால மாடன் படத்தோட மொத்த கதையை. இது ஒரு இயக்குனர் மாரி செல்வராஜோட படம். அவர் எடுத்த பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன், வாழை மாதிரி ஒரு படம் தான் இந்த படமும். மாரி செல்வராஜ் தனக்கே உரிய பாணியில் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. ஜப்பானில் நடக்கும் ஆசிய கபடி விளையாட்டு போட்டியில் இந்திய பாகிஸ்தான் அணிகள் மோதுகிற காட்சியில் இருந்து படம் தொடங்குகிறது. அங்கே விளையாடுற இந்திய அணி வீரர் dhuruv Vikram அந்த இடத்துக்கு எப்படி வந்தார், என்னென்ன பிரச்சனைகளை சந்திச்சாரு என அவரோட பள்ளி வாழ்க்கையில் இருந்து கதை விரிகிறது. பள்ளி பள்ளியில் படிக்கும்போது பிரேயர் நடக்கும்போது பசியில் சக மாணவர்களுடன் மாணவர்களின் டிஃபன் பாக்ஸுகளை திறந்து திருட்டுத்தனமாக சாப்பிட்டுவிட்டு அதற்காக பனிஷ்மெண்ட்டாக ஸ்கூல் கிரவுண்டில் வெறியோடு ஓடுறாரு துருவ். படம் முழுக்க பல இடங்களில் அதேமாதிரி ஓடிட்டே இருக்கிறாரு, ஒரு குறியீடு மாதிரி. கபடி வீரராக உடல்வாகு, கபடி ஆட்டம், நெல்லை ஸ்லாங்னு உணர்ச்சிகர பேச்சு, கோபம், கொந்தளிப்பு என துருவ் சினிமா வாழ்க்கையில் இது அவருக்கு முக்கியமான படம். அடுத்தபடியாக அவருக்கு அடுத்தபடியாக அவருக்கு அப்பாவாக வரும் பசுபதி செமையான நடிப்பு. சார்பட்டா பரம்பரைக்கு பிறகு அதே மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான கேரக்டர் இந்த படத்துலையும் பசுபதி அந்த பிரமாதமாக பண்ணியிருக்காரு அந்த கதாபாத்திரத்தை. அவர் ஏன் கபடி விளையாட்டை எதிர்க்கிறேன் என்று ஆரம்பித்து மகனுக்காக போலீஸிடம் கெஞ்சுவது, நடிப்பில் பாசக்கார அப்பாவாக உணர்ச்சி பூர்வமாக கலக்கியிருக்காரு பசுபதி. பாசக்கார அப்பாவான பசுபதியின் நடிப்பை பார்த்து பலர் கண் கலங்குவது நிஜம். துருவுக்கு அக்காவாக வரும் ரஜிஷா விஜயன், ஹீரோயின் அனுபமா பரமேஸ்வரன் கிடைத்த இடங்களில் ஸ்கோர் செய்து ஃபில்லப் பண்ணுறாங்க, நல்லாவே ஃபீல் பண்ண வைக்கிறாங்க. வாத்தியாராக வரும் அருவி மதன், அண்ணாச்சியாக வரும் லால், பாண்டிய ராஜாவாக வரும் அமீர் தங்களின் பங்களிப்பை சரியாக செய்து ஸ்கோர் செய்கிறார்கள். மியூசிக் சந்தோஷ் நாராயணன், மாரி செல்வராஜ் கூட்டணி அளவுக்கு இல்லைனாலும் கொஞ்சம் நல்லாவே பண்ணியிருக்காரு நிவாஸ் நிவாஸ் கே பிரசன்னா. திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்ட கிராமப்புற மக்களின் வாழ்வியலை புவியியலை அழகாக காண்பித்து படம் பிடித்திருக்காரு கேமராமேன் போட்டோகிராஃபர் எழில் அரசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு காலகட்டத்தில் கதை நடப்பதால் அதற்கான முயற்சி எடுத்து தத்ரூபம் தத்ரூபமாக செட் போட்டு அனைவரும் கவனத்தையும் ஈர்த்திருக்காரு ஆர்ட் டைரக்டர். படத்தில் இடை இடைவேளை வரை படம் மெதுவாக தான் போகுது. பொருளாதார வசதி இல்லாத ஜாதி அரசியல் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த ஒரு கிராம பின்னணியிலிருந்து ஒரு சாதாரண இளைஞன் ஜெயிப்பது எப்படி என்பதை அர்ஜுனா விருது பெற்ற கபடி வீரர் மணத்தி கணேசன் வாழ்க்கை வரலாறை கொஞ்சம் புனைவு கலந்து படமாக்கியிருக்காங்க. இந்த படத்தில் ப்ராப்பரான வில்லன் கேரக்டரே இல்லை. ஒரு பக்கம் அமீர், இன்னொரு பக்கம் லால், ரெண்டு பேருமே நல்லவங்க தான். அப்புறம் எதுக்கு வெட்டு குத்து கொலை ரத்தம் தெறிக்கிற காட்சிகள்? இவங்க ரெண்டு பேருக்குமே என்ன தான் ஆச்சுங்கிறதையும் கொஞ்சம் தெளிவாக சொல்லலை. இவங்க எடுத்துக்கொண்ட நேரம் ரெண்டு மணி நேரம் நாற்பத்தெட்டு நிமிஷம் டியூரேஷன் ரொம்பவே ஜாஸ்தி. ஒரு ரெண்டே கால் மணி நேரமே இந்த படத்துக்கு போதுமான நேரம். ஒரு அரை மணி நேரம் குறைச்சிருந்தா இன்னும் சுவாரஸ்யமாக பரபரப்பாக இருந்திருக்கும் படம். இவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறது தென் மாவட்டங்களில் ரெண்டு பவர்ஃபுல்லான சமூக தலைவர்கள். அதை டீட்டெயிலாக சொல்லி பிரச்சனை வரும்னு ஒரு மேம்போக்காக சொல்லியிருக்காங்க. அடல் கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் ரத்தம் தெறிக்கக்கூடிய வன்முறை காட்சிகள் படத்தில் இருக்குது. யூஏ சிக்ஸ்டீன் ப்ளஸ் தான் இந்த படம். தயாரிப்பு அப்ளாஸ் என்டர்டெயின்மெண்ட், நீலம் புரொடக்ஷன். இயக்கம் மாரி செல்வராஜ். நடிகர்கள் dhuruv Vikram, Pasupathi, Anupama Parameswaran, Rajisha Vijayan, Lal, Ameer மற்றும் பலர் இணைந்து நடிச்சிருக்காங்க. கபடி வீரர் மணத்தி கணேசன் வாழ்க்கை வரலாறை தழுவி ஒரு உண்மை கதையை மையப்படுத்தி புனைவு கலந்து படமாக்கியிருக்காங்க. ஒரு ஓரளவு இன்றைக்கு தேட்டரில் ரிலீஸ் ஆகிருக்கு. ஓரளவுக்கு நல்ல படம் தான். பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படம் பாருங்கள். டெல்டா செவன் நண்பர்களுக்கு நன்றி. ஜாதியும் கபடியும் இணைந்து ஆடி இருக்கும் கதை தான் இந்த பைசன் காளமாடன். விக்ரம் சன் வின் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். டெல்டா செவன் நண்பர்களுக்கு நன்றி. நன்றிகள் பல பல.